எல்லாருக்கும் வணக்கம். அஹ் முதல்ல நான் எல்லாருக்கும் சாரி சொல்லணும்னு நினைக்கிறேன், நான் லேட்டாக வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப சாரி. அண்ட் இந்த படத்தில் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது வந்து அண்ணா தான். ஆக்சுவலி இவர் எனக்கு உண்மையாகவே பிரதர். முருகனை நான் வந்து இந்த படத்துக்குன்னு இல்லை, எங்க எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி இருந்தே அண்ணாவை எனக்கு தெரியும். ஸோ அண்ணா வந்து இந்த படத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அஹ் நான் வந்து அதை பார்த்துருக்கேன். ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு ஹீரோயினாகவும் இல்லாமல் அவர் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ண போறாரு அப்படின்றது எல்லாமே எனக்கு பர்சனலாக நிறையாவே தெரியும். ப்ரொஃபஷ்னலாக தெரியுறதை விட அண்ணாவோட பர்சனலாகவே எனக்கு அண்ணாவை ரொம்ப தெரியும். அண்ட் இந்த படத்தை வந்து முடிக்கிறதுக்கு எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. டிரெக்ஷன் டீம்லாம் வந்து நைட் நைட் ஃபுல்லாக, இது நைட் ஸ்டோரின்றதுனால ஃபுல் மிட் நைட் ஷூட் தான் போகுது போச்சு. அதுவும் வின்டரில் தான் போச்சு. அண்ட் எல்லாருமே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். டைரக்ஷன் டீம் ஆகட்டும், ப்ரொடக்ஷன் சைடில். எனக்கு படம் இது ஷூட் பண்ணி ஒரு one and half I one and half year ஆயிடுச்சு. ஸோ வந்து இங்கே நிறைய பேரோட பேர்கள் எனக்கு மறந்துருக்கலாம், ஆனால் எனக்கு ஃபேஸ் எல்லாரோட ஃபேஸ் ஞாபகம் இருக்குது. ஸோ எல்லாருமே இங்கே இருக்க எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் நிறையா பேர் வந்து ஸ்டேஜில் இல்லை, கீழேயும் இருக்காங்க. ஸோ எல்லாருமே இந்த படத்தில் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அஹ் எல்லாருக்கும் என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் முக்கியமாக ஒரு ஆளை பற்றி சொல்லியே ஆகணும், வெற்றி சார். விவேக் சார் சரவணா சொன்ன மாதிரி அஹ் இந்த படம் வந்து அவருக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் மூவியாக இருக்கும். இது வரைக்கும் சார் அப்படி பார்க்காதவங்க இந்த மூவியில் வந்து அவரை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கேமராமேன் சார் எல்லாருமே வந்து இதில் ஃபுல் எஃபர்ட் போட்டு நைட் ஃபுல் மிட் நைட்டில் எல்லாரும் ஹார்ட் ஒர்க் போட்டு இந்த படத்தில் உழைச்சிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் என்னோட congratulations. And production manager sir Bala so சாரும் வந்து நிறைய நிறைய நைட்லாம் வந்து ஷூட் பண்ணியிருக்கோம், டார்ச்சர் பண்ணியிருக்கோம், அது வேணும் இது வேணும்னு எல்லாமே வந்து ஆஹ், மூஞ்சி சொல்லிக்காம செஞ்சு கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கும் ரொம்ப ரொம்ப கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் வந்து வேற யாராவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா I'm so sorry. ஏன்னா எனக்கு நிறைய பேர் பேர் தெரியல. ஸோ இந்த படத்தில் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக அண்ணா, ஆஹ் முருகன் அண்ணா ரொம்ப ரொம்ப thank you அண்ணா. என்னைக்குமே வந்து எவ்வளோ ஹை ஹை லெவலில் போனாலும் நம்ம அதை மறக்கக்கூடாது. So thank you so much. Sorry, ஏன்னா இந்த படம் வந்து ஒன் இயர் மேலே ஆச்சு. ஸோ நிறைய ஒரு ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் ஆயிருக்கு அப்படின்றது எனக்கு தெரியும். நான் டெய்லியும் வந்து பிஸியாக இருப்பேன். So shooting one and half year ஆச்சு டெலிவிஷனில் போய். பட் நான் கால்லே தான் இருப்பேன், கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ இது இது ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ட்ரீம் மூவி. ஸோ வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயரோட வெயிட்டிங்க்கு அப்புறம் இந்த படம் இந்த லெவலுக்கு இங்கே வந்திருக்குன்னு நினைக்கும் போது I am so happy. Thank you so much for the opportunity.
இன்னைக்கு நான் லேட், ஆக்சுவலி எனக்கு ஷூட் முடிய லேட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கும் ரொம்ப ரொம்ப சாரி எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன். அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு பேசுறதுக்கு, இந்த இந்த விஷயம்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Okay.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் திடீர்னு பேச சொல்லிட்டாங்க, என்ன பேசுறது? ஆஹ் என்னோட name Vinu Priya. First of all thank you my entire team, என்னை ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக பார்த்துக்கிட்டதுக்கு thank you, தேங்க்யூண்ணா, thank you. Opportunity கொடுத்த ப்ரொடியூசர் முருகன் அண்ணா, thank you, thank you Anna. Special thanks to press media people. உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் எப்பவுமே வேணும். படம் பாருங்க, கண்டிப்பாக பிடிக்கும். Thank you so much. என்ன பேசுறதுன்னு தெரியல, சாரி. Thank you, bye.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்கெல்லாம் சந்திக்கிறதுல சந்தோஷம். எங்களோட ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் கூப்பிட்டதுக்கு உடனே ஓகே சொல்லி வந்த பேரரசு சார், சுப்பிரமணியம் சிவா சார், அப்புறம் உதயகுமார் சார், அத்தனை பேருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பகலறியான் ட்ரெய்லர் சாங்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரே ஒரு நைட்டில் நடக்கிறது. கிளைமேக்ஸ் ஒரு சீன் மட்டும் நாங்கள் டே டைமில் ஷூட் பண்ணோம். ஸோ இந்த கதையை வந்து ஃபஸ்ட்டு கிஷோர் தான் என்கிட்ட சொன்னார். அவர் நரேட் பண்ண அவர் தான் என்கிட்ட நரேட் பண்ணார். நரேட் பண்ணும்போது எனக்கு கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக இந்த படத்தில் நான் பண்ணுறேன், வேற யாரெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னாரு. இனிமேல் தான் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ கிஷோருக்கு முதல்ல என்னை உள்ளே கொண்டு வந்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்தது நம்ம Murugan sir, producer cum director cum actor. So மூணு வேலையை ஒரே ஆளாக ஒரே ப்ராஜெக்டில் பண்ணுறது எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ப்ரொடியூசர் கம் ஆக்டராக இருந்தது எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு தெரியும். இதில் அவர் டைரக்ஷனும் பண்ணியிருக்காருன்ற போது அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்றது எனக்கு தெரியும். ஸோ முருகன் சார், உங்களுக்கும் ரொம்ப நன்றி. என்ன இந்த உல்ஃப் கேரக்டரில் உட்கார வச்சு நீங்கள் ஒரு நம்பிக்கை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்தது டிஓபி அபிலாஷ். அபிலாஷ் யார் டிஓபின்னு கேட்கும்போது இந்த மாதிரி மலையாள படங்கள் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு, தமிழுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் படம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு டே டைமாக இருந்தால் பரவாயில்ல, டே லைட்டில் நம்ம ஷூட் போயிடலாம். ஃபுல்லாகவே நைட் ஷூட்டு, அதுவும் கார் ஷாட்ஸ்லாம் நிறைய இருக்குது, சின்ன சின்ன லைட்லாம் மாட்டணும், இருக்கிற பட்ஜெட்லாம் அவங்க சீக்கிரம் பண்ணுவாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் ஃபர்ஸ்ட் நாளே தெரிஞ்சிருச்சு இது பயங்கரமான டீமு, நம்ம நினைக்கிற மாதிரி டீம் கிடையாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு. நிறைய ஷார்ட்ஸ் வந்து கார் டோரை திறந்து டோருக்கு வெளியே தூங்கிட்டு உள்ள கேமரா வச்சு ஷூட் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அபிலாஷ், கண்டிப்பாக இந்த படத்துக்கு அப்புறம் நீங்கள் ரொம்ப நல்லா பெரிய லெவலில் பேசப்படுவீங்க.
அதே மாதிரி டப்பிங் முடிச்சதுக்கப்புறம் ஒரு நம்பிக்கை இருக்கும், ஓகே இந்த படம் வந்து நல்லா வந்திருக்கு, மியூசிக் பண்ண அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஃபை ஃபைனல் அவுட் மியூசிக்கோட பார்க்கும்போது அந்த நம்பிக்கை வந்து டபுள் ஆச்சு எனக்கு. ஏன்னா அந்த நிறைய கூஸ்பம் மூமெண்ட்ஸ்லாம் வந்து அவர் மியூசிக்கில் கொடுத்துருந்தாரு விவேக் சாரோ. ஸோ அவருக்கும் ஒரு பெரிய நன்றி. கடைசியாக என் கூட ஒர்க் பண்ண அத்தனை ஆர்டிஸ்ட், அக்ஷயா இருக்கட்டும், தீனானாவாக இருக்கட்டும், நசீரா இருக்கட்டும், அப்புறம் கோபியா இருக்கட்டும், எல்லாருமே வந்து படத்துக்கு என்ன பட்ஜெட்டு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் பண்ணாங்க. எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டு அந்த ஸ்பாட்டில் வந்து தொந்தரவு பண்ணல. எல்லாமே நைட் ஷூட்டு, நிறைய கொசுக்கடி, கேரவான்லாம் பெருசாக இல்லை. ஸோ எல்லாருமே வந்து படத்தோட அவுட்கமுக்காக தான் ஒர்க் பண்ணாங்க. ஸோ இது எல்லாமே சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலியாக தான் ஒர்க் பண்ணோம். ஸோ எல்லாருக்குமே நன்றி இந்த படத்தில் ஒர்க் பண்ணதுக்கு. யாரையாவது பேர் விட்டுருந்தேன்னா மன்னிச்சிருங்க. எல்லா நல்ல படங்களையும் மக்கள்கிட்ட பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்க்கறது பத்திரிக்கை தான். ஸோ இந்த படத்தையும் நீங்கள் பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். மே இருபத்தி நாலு தேட்டரில் மிஸ் பண்ணாதீங்க. Thank you.
வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என் பேர் விவேக் சரோ. பகலறியான் படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கேன். இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தை நான் பண்ணுவேன்னு நம்பி இந்த ப்ராஜெக்ட் என்கிட்ட கொடுத்த டேரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ட்ரஸ்ட்டுங்கிற ஒரு விஷயத்த நான் கொஞ்சம் பெருசாக பார்க்குறேன். அவங்க என்னை ட்ரஸ்ட் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு நிப்பாட்டிருக்காங்கன்னா அது எனக்கு கொஞ்சம் பெரிய விஷயம். இது என்னோட முதல் படம், அப்புறம் என் முதல் மேடை. இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, பொதுவாக நம்ம அந்த கதை எழுதும் போது இல்லை லிரிக் எழுதும் போது எழுதி எழுதி அழிச்சிட்டு நல்லா வர வரைக்கும் அப்படியே எழுதி அழிச்சிட்டே இருப்போம். அந்த மாதிரி இந்த படத்துக்கு நான் வந்து ஒரு நாலஞ்சு தடவை அழிச்சு அழிச்சு மியூசிக் போட்டிருக்கேன். அவுட்புட்டாக பார்க்கும்போது எல்லாருமே நல்லா வந்திருக்குங்கிற மாதிரி ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. நீங்களும் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்லாம் ட்ரை பண்ணியிருக்கோம். அப்புறம் வெற்றி அண்ணனை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி அவரோட படங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த படத்துல அவர் வந்து வேற ஒரு டைமென்ஷன்ல வாய்ஸ் மாடுலேஷன் முதற்கொண்டு வேறையா இருக்கும். நானே ஃபர்ஸ்ட் ஃபுட்டேஜ் பார்க்கும்போது இது வெற்றி அண்ணா இது அப்படின்னு ஒரு ரெண்டு தடவை பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் புரிஞ்சு. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் வைஸாகவும் சரி, டெக்னிக்கல் சைடாகவும் சரி, கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் கொஞ்சம் வித்தியாசமா கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கோம். சொன்ன மாதிரி ஒரு ஒரு நூற்றுக்கணக்கான யூடியூப் வீடியோஸும் வெப்சீரிஸும் படங்கள் இது ஆன்லைன் வீடியோஸ் எல்லாம் பண்ணாலும் கூட படங்கிறது வந்து சம்திங் ஸ்பெஷலாக தான் இருக்கு. இவ்வளோ பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஒரு விஷயம் சம்திங் மேஜிக்கலாக இருக்கு. இந்த படத்துல எனக்காக லிரிக் எழுதி கொடுத்த முகில் அண்ணன், அவருக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்துல ரெண்டு பாட்டு எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் ஷிஃப்டி வினோத், நான் கூப்பிட்டேங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக எதையுமே கேட்காம எனக்காக வந்து எழுதி கொடுத்து நான் பண்ண டார்ச்சர்லாம் தாங்கி இந்த ஒரு பாட்டை நல்லபடியா பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்ரீனிஷா மேம், அவங்க இந்த படத்துல ஒரு பாட்டு பாடியிருக்காங்க, நீங்க கூட கேட்டிருப்பீங்க. ரொம்ப thank you ma'am. அப்புறம் ஸ்ரீஆர்த்தி, வி எஸ் பிரியா, வர்ஷா, இவங்க மூணு பேருமே இந்த படத்துல எழுதி பாடியிருக்காங்க. இவங்க வந்து என் அம்மாவும் தங்கச்சியும். ஸோ நான் மட்டும் இல்லை, எங்கள் அம்மா ஃபேமிலியாகவே நாங்கள் வந்து இந்த படத்தில் லான்ச் ஆகிறோம். ஸோ பகலறியான் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு படம் தான். மே டுவெண்ட்டி ஃபோர் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக எல்லாரும் பாருங்க, கேளுங்க, உங்க கருத்துக்களை சொல்லுங்க, குறைகளை என்கிட்ட சொல்லுங்க, நிறைகளை மக்கள்கிட்ட சொல்லுங்க. ஸோ ரொம்ப நன்றி. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நான் கொஞ்சம் உளறேன்னு நினைக்கிறேன், இல்லை பட் இங்க நிக்கிறதுக்கான காரணமா இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் என் ஃபேமிலிக்கும் என் அம்மாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. லவ் யூமா, thank you. பகலறியான் கண்டிப்பா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். Thank you.
Hello எல்லாருக்கும் நமஸ்காரம். My name is Nashid. எனக்கு தமிழ் அவ்வளோ தெரியாது. ஆனால் இந்த மூவியில் வெற்றி அண்ணாவோட ஃப்ரெண்டாக நடித்தது, one of the lead character. First of all I want to thank Abhilash. Abhi, நீங்கள் தான் என்ன ரெஃபர் பண்ண. லவ் you bro. நீங்கள் இல்லைன்னா நீங்கள் இருக்க மாட்டேன். ஸோ அவ என்னை ரெஃபர் பண்ணதும் ச- நான் ஓகே சொன்னேன். முருகண்ணா, விக்னேஷ் அண்ணா, கிஷோர் அண்ணா, thank you so much. Aitrathotal is one of my favourite movie in Tamil. So வெற்றினா கூட ஷேர் பண்ண முடிஞ்சதே பெரிய விஷயம். ஆனால் இதில் ஒரு சீன் இருந்தது. அதில் என்னோட போர்ஷன் ஒரு இமோஷனல் சீன். நான் கொஞ்சம் டூ த்ரீ டேக்ஸ் போயிடுச்சு. அந்த டைமில் வெற்றி அண்ணா அங்கே இருக்கிறதுக்கு அஹ், என்ன, ஸோ அவங்களே ஓகே, அவங்களே நின்று என்னை ஹெல்ப் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட்ல அவங்க பேசவே இல்லை. நான் ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு, ஐயே அப்படி. பட் ஷூட் முடிஞ்சதும் அவங்க நாட்டில் எங்கே ஆஹா ட்ரிவாண்டமா அப்படி பேசியாச்சு. அப்போதான் தெரிஞ்சது அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போதே அந்த கேரக்டர்ல இருந்தேன். ஆனால் நீங்க உங்களுக்கு வேற மாதிரி ஒரு வெற்றியை பார்க்க முடியும். உல்ஃபு அந்த கெட்ல இருக்கு. ஸோ எல்லாரும் பகலறியானுக்கு எஸ்.
இந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த என்னோட அண்ணன் முருகன் எனக்கு ரொம்ப ரொம்ப thank you. இந்த படத்து இந்த படத்துக்காக ரொம்ப ஒரு மேபி ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி இருந்து அண்ணன்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன். இந்த மாதிரி எப்போ நான் படம் ஸ்டார்ட் பண்ணுறோம், வெற்றி நாட்டை பேசுங்களா பேசுன்னு கேட்டே இருப்பேன். அண்ணன் சொல்லுவார், பேசுகிறப்பா பேசுகிறப்பான்னு சொல்லிகிட்டே இருப்பார். கரெக்டாக அதுக்குன்னு ஒரு நாள் வந்திருக்கு இன்னைக்கு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வெற்றி நான் சூப்பராக பண்ணியிருக்காரு. அந்த அண்ணன் டிஃப்ரெண்டான கேரக்டராக இருக்கும் இந்த இடத்துல. அதே மாதிரி அக்ஷயா அவங்க நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்புறம் அபிலாஷ் ப்ரோ நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட என்னோட அப்பா என்னோட எல்லாம் இங்கே வந்திருக்காங்க, ஃபேமிலியெல்லாம் வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் எங்கள் அப்பாவுக்கும் என்னோட தம்பிக்கு இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப thank you சொல்கிறேன். இங்கே வர்றது காரணமே அப்பா, தம்பி, எங்கள் ஃபேமிலி எல்லாருமே தான். அது எல்லாத்துக்கும் நான் thank you சொல்லிக்கிறேன். அது படபடப்படன்னு காலு டைப் அடிக்குது, என்ன தெரியல. ஆமாம் சார், வந்திருக்காங்க. அப்பா அப்பா வாங்கப்பா. அப்பா அப்பா அக்கா, மச்சான் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, டைம் இல்லை. மச்சான், ஃப்ரெண்டு, அண்ணன் எல்லாரும் வராங்க போல, ஃபேமிலியை கூப்பிட்டு வந்திருக்கேன்.
வரட்டும் வரட்டும் வரட்டும், எல்லா ஃபேமிலியோட வாங்க மேலே வாங்க.
இதான் என்னோட அப்பா.
அந்த போட்டோ
என்னோட லைஃப்ல நிறையா எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டாரு.
நீங்க பேசுறதை விட எல்லா ஃபேமிலியோட வந்து வந்து ஒரு போட்டோ எடுத்துட்டு போய் உட்கார்ந்தீங்கன்னா நாங்க பேசிப்போம்.
சரிங்க சார், கரெக்டு தான்.
வாங்க வாங்க வாங்க, நீ வா, நீ வா.
இது என்னோட அக்கா.
இதுதான் இப்போ எடுத்துனா.
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thank you. நான் என்னோட வீட்டு பக்கத்தில் இருக்க என்னோட கோயில் டெம்பிள் பக்கத்தில் நிறைய பேர் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட ஃப்ரெண்ட் என்னோட அண்ணன் ஜெயராஜன் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லா அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவித்துக்கிறாரு. Thank you.